ஒருபோதும் பயப்பட மாட்டோம். என்ன வேணா பண்ணுங்க. ஆயிரம் போலீஸை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கீங்க, இதோ பஸ் எல்லாம் அடக்கி வச்சிருக்கீங்க. நீங்க தான் டிராபிக் ஜாம் ஏற்படுத்துறீங்க பொதுமக்களுக்கு இரவிட. உங்களுக்கு சமூக நீதி சமத்துவ ஆட்சி சொல்றதுக்கு நீங்க வெக்கப்படணும். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, தயவு செஞ்சு பெருநகர சென்னை மாநகராட்சி கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் போர்டு எடுத்துருங்க. ராம்கி என்விரோ சொல்யூஷன் அப்படின்னு பேரை வைங்க. அவங்களால முடிஞ்சா அப்புறப்படுத்த சொல்லுங்க, நாங்க நிக்கிறோம், முடிஞ்சா அப்புறப்படுத்துங்க. தமிழ்நாடு அரசுக்கு சென்னை மாநகராட்சிக்கு ராமி ரெட்டி கான்ட்ராக்டர் தான் முக்கியமா. அவங்களுக்காக எங்களை நீங்க கைது பண்ணி ஜெயில வைப்பேன்னு சொன்னாலும், எங்களை தூக்கி போடுவேன்னு சொன்னாலும், ராமி ரெட்டி உனக்கு ஓட்டு போடல, ஓட்டு போட்டது நாங்க தான் சொல்லி நாங்க களத்துல நிப்போம். அனைத்து அரசியல் கட்சியினரும் கைவிட மாட்டாங்க, எங்களுக்காக நிப்பாங்க நம்பிக்கையில நீதிக்கான போராட்டம் நடக்குது. இங்க உள்ள பெண் தொழிலாளர்களுக்கு உயிருக்கு ஆபத்தோ உடலுக்கு ஆபத்தோ ஏற்பட்டா இந்த சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர், இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், மேயர் அவர்கள், துணை மேயர் அவர்கள், இங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல யார் யார் உயர் அதிகாரிகள் இருக்காங்களோ அத்தனை பேர் இதுக்கு பொறுப்பு.
அன்பார்ந்த பத்திரிகை நண்பர்களே, இன்று பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள். அதன் அடிப்படையில் இடையே தொழிற்சங்க மையத்தின் ஆலோசகரும் ஏஐசிசியின் ஆலோசகருமான மரியாதைக்குரிய தோழர் எஸ் குமாரசாமியும் எல்டிசியின் மாநில செயலாளர் நானும் கலந்து கொண்டோம். பேச்சுவார்த்தையில் நகராட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்களும், அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களும், மேயர் மற்றும் ஆணையர், மாநகராட்சி ஆணையர், காவல் ஆணையர் உள்பட இருந்தார்கள். இந்த தொழிலாளர்கள் இன்றைக்கி பதிமூணாவது நாளாக வெயில்லையும் மழையிலையும் இருக்காங்க. இன்னைக்கு காலையில் கூட தமிழக முதல்வர்கிட்ட நாங்கள் ஒரு வேண்டுகோள் வச்சுருந்தோம். இந்த அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படக்கூடாது, இந்த கான்ட்ராக்ட் மூலமாக அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்த வேண்டும் என சிலர் நினைக்கிறார்கள், அதற்கு இடம் கொடுக்காதீர்கள் என்ற கடிதத்தை கொடுத்திருந்தோம். ஆன பின்பும் பேச்சுவார்த்தை அழைத்தவர்கள் கோரிக்கையை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மறுத்தார்கள். அவர்கள் இங்கு இருந்து எப்படி நீங்கள் கலைந்து செல்ல வேண்டும், நீங்கள் கலைந்து சென்றால் பார்க்கலாம், இதுதான் அவர் சொன்ன வார்த்தை. அப்போ பேச்சுவார்த்தைக்கு அழைச்சென்ற பேரெல்லாம் பொய், அது பேச்சுவார்த்தையே கிடையாது. எங்கள் கோரிக்கையை பற்றி பேசவே இல்லை. அதனால் நாங்கள் எங்களுடைய எல் உழைப்போர் மையத்தினுடைய மாநில தலைவர் மற்றும் நிர்வாகிகளை சந்தித்து பேசிவிட்டு அடுத்த கட்டத்தை பற்றி சொல்கிறோம் என்று சொன்னோம். உங்கள் முன்னாலே சொல்கிறோம். கோரிக்கையை பற்றி பேசுவதாக இருந்தால் தயார். ஆனால் கோரிக்கையை பேசாமல் இவர்களை குப்பைகளாக தூக்கியிருந்த இவர்களை, இந்த தூய்மை பணியாளர்களை பேசவே முடியாது என்ற ஆணவ திமிரில் அரசு இருந்தால் அதற்கான பதிலை நிச்சயம் தூய்மை பணியாளர் தருவார்கள். இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து எங்களுடைய மாநில தலைவர் தோழர் பாரதி உங்களிடம் உரையாற்றுவார்.
போராட்டம் நூற்றுக்கு நூறு சதவீதம் தொடருது. தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சம் தூய்மை பணியாளர் இருக்காங்க. மாணவர் இளைஞர்கள் எல்லாரோட ஆதரவோட எங்க போராட்டம் உறுதியாக தொடர்கிறது. முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தணும், முதல்வர் தலைமையில் தான் பேச்சுவார்த்தை நடத்தணும். எங்க கோரிக்கையை ஏற்று பண்ணாதான் அடுத்து பேச்சுவார்த்தை. நன்றி.
சொல்லியிருக்காங்க.
அவங்களால முடிஞ்சா அப்புறப்படுத்த சொல்லுங்க, நாங்கள் நிற்கிறோம், முடிஞ்சா அப்புறப்படுத்துங்க. சென்னை மாநகராட்சி மண்டலம் ஐந்து ஆறு தனியார் மயப்படுத்துவதற்கு எதிரான போராட்டம் இன்றைக்கு பதிமூணாவது நாளாக அமைதியான முறையிலே இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே சென்னை மாநகராட்சி தமிழ்நாடு அரசு சார்பிலே இவர்களாகவே ஜோடித்து ஒரு மனுதாரரை நியமித்து இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி முன்பு இன்றைக்கு பதினோராவது வழக்காக இந்த இடத்திலே சட்டத்துக்கு புறம்பாக இருக்கிறார்கள். காவல்துறை அறிவிப்பு கொடுத்திருக்கிறது நாற்பத்தொன்று ஏன் கீழ் பிரிவின் கீழ், அதன்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இவர்கள் இவர்கள் செட் செய்து இவர்கள் ஏற்பாடு செய்து இவர்கள் மூலமாக மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுநல வழக்காக எந்த பொதுமக்களும் புகார் தரல, ஏன் சம்பந்தப்பட்ட மனுதாரரும் புகாரே தரல, புகார் தரல. எங்களுக்கு வக்காலத்து போடக்கூட நேரம் தரல, பதில் போடுறதுக்கு கூட நேரம் தரல, அவங்க சைடில் எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்கல. இதெல்லாம் கொடுக்காமலே இன்றைக்கு சட்டப்படி தான் நீங்கள் போராட முடியும், சட்டத்துக்கு உட்பட்டு போராட முடியலன்னா நீங்கள் நாற்பத்தொன்று ஏன் கீழே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அரசாங்க தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் எங்கள் மீது ரொம்ப அக்கறை இருப்பது போல, ஐயா அவங்களாம் ரொம்ப வீக்கர் செக்ஷனு, அவங்களா கலைஞ்சு போயிட சொல்லி நீங்களே வேண்டுகொள்வீங்கன்னார், அதை நீங்களே சொல்லிக்கோங்கன்னு சொன்னார். அப்படின்னா இவங்களே தொட்டிலே ஆட்டுவாங்களா, இவங்களே கிள்ளி விடுவாங்களா, இவங்களே தொட்டிலே ஆட்டுவாங்களா? அவர்களுக்கு எங்களை வெளியே அனுப்பணும்னு சொல்லி இன்னைக்கு நாங்கள் முடிவெடுத்ததா நினச்சிட்டு உக்காந்துருக்காங்க. பேச்சுவார்த்தை கூப்பிட்றோன்னு சொல்லி உக்காந்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்னன்னா, இந்த சண்டை, இந்த போராட்டம் பெரும்பான்மை அருந்ததினா ஆதி திராவிட பெண் தொழிலாளர்களுக்கான போராட்டமாக அமைதியான முறையில் நடந்துட்டு வருது. இன்னைக்கு பொதுமக்கள், மாணவர்கள், இளைஞர்கள், வழக்கறிஞர்கள், ஊடகத்தினர் அத்தனை பேரும் இந்த பக்கத்துக்கு ஆதரவாக இருக்காங்க. அவங்களால அதை பொறுத்து கொள்ள முடியல. நாங்கள் எங்களை கைது பண்ணால் கைது செய்கிறதுக்கு நீங்கள் முடிஞ்சால் கைது பண்ணுங்க, இப்பயும் சொல்கிறோம், கைது பண்ணுங்க, எங்களை காப்பாற்றுவாங்க, மாணவர்கள் காப்பாற்றுவாங்க, இளைஞர்கள் காப்பாற்றுவாங்க, தொழிலாளர்கள் காப்பாற்றுவாங்க, பெண்கள் காப்பாற்றுவாங்க, ஊடகத்துணரினை காப்பாற்றுவாங்க. உங்ககிட்ட நாங்கள் நம்பிக்கையாக எங்கள் கோரிக்கையை விட்டுட்டு நாங்கள் நிற்கிறோம். தமிழ்நாடு அரசுக்கு, சென்னை மாநகராட்சிக்கு ராமிரெட்டி கான்ட்ராக்டர் தான் முக்கியமாக. அவங்களுக்காக எங்களை நீங்கள் கைது பண்ணி ஜெயிலில் வைப்பேன்னு சொன்னாலும், எங்களை தூக்கி போடுவேன்னு சொன்னாலும், ராமிரெட்டி உனக்கு ஓட்டு போடல, ஓட்டு போட்டது நாங்கள் தான் சொல்லி நாங்கள் களத்தில் நிற்போம். ஒரு போதும் பின் ஒதுங்குவதோ பயப்படுவதோ கலைஞ்சு போகிறதோ நாங்கள் செய்ய மாட்டோம். ஒருபோதும் பயப்பட மாட்டோம். நீங்க என்ன வேணா பண்ணுங்க. ஆயிரம் போலீஸை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கீங்க, தோ பஸ் எல்லாம் அடக்கி வச்சிருக்கீங்க, நீங்க தான் டிராபிக் ஜாம் ஏற்படுத்துறீங்க பொதுமக்களுக்கு இரவிட. நீ ஆயிரம் போ ஆயிரம் போலீஸை கூட்டு வந்தாலும் சரி, நாங்கள் ஒரு விஷயம் சொல்கிறோம், நீ பீரங்கி தூக்கிட்டு வா, துப்பாக்கி தூக்கிட்டு வா, இன்னும் நிறைய போலீஸை போடுங்க.
என்ன வேணா பண்ணுங்க, ராமிரெட்டி தான் உங்களுக்கு முக்கியமா? உங்களுக்கு கான்ட்ராக்டர் முக்கியம்னால எங்கள் ஜனங்களை நீங்கள் அடித்து அரெஸ்ட் பண்ணலாம்னு நினைப்பீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் சும்மா வேடிக்கை பார்ப்பாங்களா? நான் மக்கள் மீது நம்பிக்கை வச்சுருக்கோம். மக்கள் எங்களை சும்மா விட மாட்டாங்க, மக்கள் எங்களை அப்படியே கைவிட மாட்டாங்க, அனைத்து அரசியல் கட்சியினரும் கைவிட மாட்டாங்க, எங்களுக்காக நிற்பாங்க நம்பிக்கையில் நீதிக்கான போராட்டம் நடக்குது. இன்னைக்கு இன்னொரு வழக்கம் வந்தது. நாற்பத்தஞ்சாவது கோர்ட்டில் எங்கள் வழக்கு நாற்பத்தாறு ஐட்டமாக வந்தது. அவுட் சோர்சிங் வேணான்ற வழக்கை எங்கள் சங்க தரப்பில், உழைப்போர் உரிமைக்கு தரப்பில் மனுதாரரான நான் பாரதி என்ற பேரில் நீங்கள் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கோம். அந்த வழக்கில் தீர்ப்புக்காக ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. நடத்தி முடிச்சுட்டு வந்திருக்கோம். நடத்தி முடிச்சுட்டு வரும்போதே உள்ளே கூப்பிட்றதுக்கும் இங்கே பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கும் போலீஸ்காரங்களை கூப்பிட்டு எங்களை மிரட்டுறதுக்கும் உண்டான நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்காங்க. நாங்கள் அஞ்ச மாட்டோம். இவ்வளோ நாள் பேச்சுவார்த்தைக்கு வராதவங்க இன்னும் திடீர்னு வந்து எங்கள் மேலே பாசம் அக்கறை, எங்களை வெளியே அனுப்பணும்னா நீங்கள் இங்கேருந்து வெளியே போங்க. அவங்க கோர்ட்டில் சொல்கிறாங்க, நாங்களாக அவங்கள வந்து துரத்த மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம், அவங்களா கொஞ்சம் போயிட்டு சொல்லுங்கள், நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுறோம். தலைமை நீங்கள் சொன்னார், அவங்கக்கிட்ட நீங்கள் பேசிக்கோங்க, அவங்ககிட்ட போய் நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுங்கன்றார். ஆனால் ஒன்று, எங்களுக்கு எந்த வாய்ப்பும் தரல. கோர்ட்டில் எங்கள் தரப்பை சொல்வதற்கு எந்த வாய்ப்பும் தராமலே எங்களை கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. நாங்கள் வந்து போலீஸ் இங்கே ஏதாவது அரெஸ்ட் பண்ணாங்கன்னா, ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, இங்கே உள்ள பெண் தொழிலாளர்களுக்கு உயிருக்கு ஆபத்தோ உடலுக்கு ஆபத்தோ ஏற்பட்டால் இந்த சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர், இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், மேயர் அவர்கள், துணை மேயர் அவர்கள், இங்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் யார் யார் உயர் அதிகாரிகள் இருக்காங்களோ அத்தனை பேர் இதுக்கு பொறுப்பு. நீங்கள் ஏதாவது பண்ணி ஏதாவது நடந்துச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பு. அமைதியான முறையில் ஓரமாக உக்காந்து வேலை கேட்டுட்டு கெஞ்சி இங்கே உக்காந்துட்டு அமைதியாக நிற்கிற பெண்கள் ஒரு அசம்பாவிதம் கூட பண்ணாமல் அமைதியாக இருக்கிறவங்கள வழக்கை ஜோடிச்சு செட் பண்ணி போட்டு வெளியே தள்ளுவேன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு சமூக நீதி சமத்துவ ஆட்சி சொல்கிறதுக்கே நீங்கள் வெக்கப்படணும். நீங்கள் ஒன்று பண்ணுங்க, தயவு செஞ்சு பெருநகர சென்னை மாநகராட்சி கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் போர்டு எடுத்துருங்க. ராம்கி என்விரோ சொல்யூஷன் அப்படின்னு பேரை வைங்க, அர்பேசர் சுமித்னு பேரை வைங்க. ஏழு மண்டலத்தில் மூணு மண்டலத்தில் அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னு பெருமையாக பேசுறீங்க. எங்க கிட்ட இருந்தா இந்த சலுகை இருக்காது, அவங்க கிட்ட போனால் எல்லா சலுகையும் கிடைக்கிறீங்க, வெக்கமே இல்லாமல் சொல்றீங்க. தயவு செஞ்சு இந்த பேரை மாத்திர வேண்டுகோளை தமிழ்நாடு அரசுக்கு நான் முன்வைக்கிறேன் எங்க சார்பாக. பேரை மாத்திருங்க தயவு செஞ்சு. அர்பேசர் சுமித் இது ஆஃபீஸு, இது தொழிலாளிகளுக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு பேர் வச்சிருங்க. இறுதியாக ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். தமிழ்நாடு முதல்வருடைய தந்தை மாண்பு முன்னாள் முதல்வர்கள் அவர் பராசக்தியில ஒரு வச ஒரு வசனம் எழுதியிருக்காரு. மடி நிறைய பணமும் மனம் நிறைய இருளும் உள்ளவர்களால் எளிய மக்கள் ஓடினான் ஓடினான் வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினான் அப்படின்னு சொல்லுவாங்க கோர்ட்ல நின்றுக்கிட்டு. அதுதான் எங்க நிலைமை. எங்க வாழ்க்கையோட எல்லைக்கே நீங்க ஓட வைக்கணும்னு நினைக்கிறீங்க. ராமி ரெட்டிக்காக ராம்கிக்காக ஒருபோதும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்.
ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அதுக்குள்ளே எங்களை தூக்கணும்னு பார்க்குறீங்க. நாங்கள் ஆகஸ்ட் சுதந்திர தினத்தில் விடுதலைக்காக போராடிய, விடுதலைக்காக களம் நின்ற பகத்சிங் வழியில, சாதி எதிர்ப்பாக களம் நின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில நாங்கள் களம் காண்போம். நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். சுதந்திரம் என்பது பிறப்புரிமை என்ற சொல்லத்தில் நாங்கள் வேலைக்கான, விடுதலைக்கான, சாதி ஒழிப்புக்கான, இந்த ஆதிக்க உணர்வுக்கு எதிரான அருந்ததி ஆதி திராவிட மக்களுக்கான சுதந்திரத்தை நோக்கி நாங்கள் சுதந்திரம் வேண்டும், வேலைக்கான சுதந்திரம் வேண்டும் என்று முழங்குவோம். தொடர்ந்து நாங்கள் போராடுவோம். எங்கள் போராட்டத்தை ஒருபோதும் அரசு ஒடுக்க முடியாது. தொடர்ந்து கால களங்காண்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப பேச்சுவார்த்தைக்கு போவீங்களா எப்படி? காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க
சார், என்ன சொல்றாங்கன்றதுக்கு போயிருக்காங்க, என் கமிட்டி போயிருக்காங்க. அதனாலே போராட்டம் நின்றுலாம் இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்றதுக்காக போயிருக்காங்க. பேச்சுவார்த்தை என்ன இருக்கு? பேச்சுவார்த்தை எங்களுக்கு சாதகமாக சொன்னாங்கன்னா, ராமிரெட்டிக்கு சாதகமாக இல்லாமல் தொழிலாளி சாதகமாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் நல்ல முறையில் முடிவெடுப்போம். இன்னொன்னையும் சொல்கிறோம், முதல்வர்கள் பேசணும். நீங்கள் நேற்று இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பாரிஸ்க்கு வந்திருக்கீங்க. நான் பாதி கம்யூனிஸ்ட் சொல்லியிருக்கீங்க, அதனால தான் என் பேர் ஸ்டாலின் சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கு வந்து நட்பு விமர்சனத்தையும் மற்ற விமர்சனத்தையும் வித்தியாசம் தெரிய காண முடியும் சொல்கிறீங்க. கம்யூனிஸ்ட் நீங்கள் சொல்லிக்கிறீங்க, இடதுசாரின்னு சொல்லிக்கிறீங்க. இடதுசாரி என்றைக்குமே முதலாளிகள் கார்பரேட் பக்கம் நின்னதில்லை, தொழிலாளிகள் உழைக்கும் மக்கள் பக்கம் தான் நிற்பாங்க. நீங்கள் நிஜமாவே நீங்கள் கம்யூனிஸ்ட்னு சொல்கிறீங்கன்னா, இடதுசாரின்னு சொல்கிறீங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு வாங்க, எங்களை கூப்பிட்டு பேசுங்க, குறைய தீர்த்து வைங்க. நீங்கள் எங்களுக்கு முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கக்கூடிய எங்கள் தொழிலாளர்களுக்கு வேலையை கொடுங்க, நாங்கள் உடனே வேலைக்கு போக ரெடியாக இருக்கோம். முதல்வர்கள் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை பண்ணோம். வேண்டுமென்றே வலிச்சு திணிச்சு நாங்கள் போராடணும்னு நினைக்கல. தமிழ்நாடு அரசுக்காக நாங்கள் வேணுன்ட்டே போராட்டம் ஏற்று நடத்தணும்னு நினைக்கல. வேற வழி இல்லாமல் வீதிக்கு தூக்கி போட்டீங்க, வேலையை விட்டு தூக்கி போட்டீங்க. இப்போ கார்பரேஷன் வெளியே நாங்கள் இருக்கிறது அசிங்கம் அழுக்குன்னு சொல்லி இங்கேருந்து தூக்கி போடணும்னு பார்க்குறீங்க. நாங்கள் தொடர்ந்து நிற்போம். நீ அழுக்கு அசிங்கம்னா உன் தலையில தான் அழுக்கு அசிங்கம் இருக்குது. அந்த அழுக்க, அந்த குப்பையை, தலையில் இருக்கிற குப்பையை அகற்றும் வரைக்கும் எங்கள் போராட்டம் தொடரும்.
போராட்டம் இந்த இடத்துல தொடர்ந்தா நீதிமன்ற அவமதிப்பு வழக்காகும் சொல்றாங்களே சார்.
சார், நீங்கள் வந்து டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் ஒரு வருஷத்துக்கு மேலே நடந்தது. நூற்றுக்கணக்கான வழக்குகள் போடப்பட்டது. இந்தியா முழுக்க ஷாஹின் பாக் போராட்டம் நடந்தது. மக்கள் தேர்ந்தெடுத்த இடங்களில் போராட்டம் நடத்தினார்கள். நாங்கள் முதல்ல போக்குவரத்துக்கு இடையூறா போராட்டம் பண்ணுறோமான்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நீதிமன்ற நடவடிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்கள் மன்றம்னு ஒன்று இருக்குது, அதான் எல்லாத்தோட பெருசு. சென்னை மாநகராட்சியாக இருக்கட்டும், தமிழ்நாடு அரசாக இருக்கட்டும், நீதிமன்றமாக இருக்கட்டும், மக்களுக்காகத்தான் எல்லாம். உச்ச நீதிமன்றம் ஒன்று இருக்குது, நாங்கள் மேல்முறையீடு செய்வோம். நீதின்னு ஒன்று இருக்குது, நீதிபதி நீதிபதி வித்தியாசப்படும், வேறுபடும். நாங்கள் நீதிக்கான போராட்டத்தை நடத்துகிறோம். மனிதர்களுடைய தீர்ப்பு வேறுபடலாம், எங்கள் போராட்டம் நிற்கும்.
சார்,
இங்க இருக்கிறனாலதான் இவ்வளவு அவசரமா உங்களை எல்லாம் அப்புறப்படுத்துறதுக்கு நினைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நாளைக்கு முதல்வரோட நீங்க நிகழ்ச்சி ஒண்ணு இருக்கிறனாலக்க உடனே அப்புறப்படுத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க காவல்துறை.
இல்லை, அப்படி நடத்துகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட தப்பு இருக்குது. நாங்கள் நிற்போம், நாங்கள் சொல்கிறோமே, நான் இங்கே தான் இருப்போம். நீங்கள் கைது செய்யுங்க, அடுத்த கட்ட நடவடிக்கைலாம் நீங்கள் போங்க. உங்களால் என்ன முடியுதுன்றது நீங்கள் பாருங்கள், எங்களால் என்ன முடியுதுன்னு பார்க்குறோம். உங்களை நம்பி இருக்கோம். நீங்களாம் இங்கே தானே இருக்கீங்க. எங்களை அடித்தாலும் உழைச்சாலும் தூக்கி போட்டாலும் குத்துனாலும் வெட்டினாலும் நீங்கள் இருப்பீங்கள்ல. ஊடகத்தை பொதுமக்களை நாங்கள் நம்புவோம்ல. உங்களெல்லாம் நம்பி தான் நாங்கள் களம் நிற்கிறோம். எங்கள் நம்பிக்கையை வீணடிக்காமல் இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் களத்தில் நிற்கிறோம்.
வழக்கு தொடர்ந்த தேன்மொழி என்பவர்கள் திமுக காரா இல்ல க- போலீஸ் சைட்ல இருந்து போட்டதா? யார் மேல உங்களோட குற்றச்சாட்டு?
சார், ஒருத்தர் வந்து கேஸை போடுறாங்க. இங்கே இருக்கிற வீடியோ இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஒரு இருபது பக்கத்துக்கு இங்கே யார் யாரெல்லாம் என்ன பேசுனாங்கன்னு டிரான்ஸ்லேஷனோட வச்சுருக்காங்க. பேப்பர் புகைப்படம்னு இருபது பக்கத்துக்கு வச்சுருக்காங்க. யாராவது ஒரு பொதுமக்கள் இங்கே ரோட்டில் உட்காந்து இங்கேயே தங்கி தூங்கி எழுந்து வீடியோ இருக்குன்னு மேலே இருந்து என்ன கேமராவில் வீடியோ எடுத்திருப்பாங்களா, ஃபோட்டோ எடுத்திருப்பாங்களா?
மைக் யாரு?
நீங்களே சொல்லுங்கள். ஒரு நாற்பது பக்கத்துக்கு வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்து போட்டால் யார் போட முடியும்? அப்புறம் யார் யார் என்ன பேசுனாங்க டிரான்ஸ்லேஷன் நீங்கள் முதல்ல போடுவீங்களா? ஒரு ஊடகத்துறையினர் நீங்கள் போயிட்டு டிரான்ஸ்லேஷன் பண்ணி இவர் இதை பேசுனார், அவர் இதை பேசுனார், இதை போலீஸை தவிர உளவுத்துறையை தவிர வேறு யாரும் செய்ய முடியாது. பார்த்த மாத்திரத்தில் இது போலீஸ்காரங்களும் கார்பரேஷனும் கவர்மெண்ட்டு செட் பண்ண வழக்குன்றதை நீங்கள் ஆவணங்கள் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் உறுதிப்பட சொல்கிறோம், இது அவங்க போட்ட வழக்கு தான். சரி, அவங்க வழக்கு போட்டோம், அடுத்தது செய்யட்டோம். நான் ரோட்டில் கூட தான் நிறுத்திட்டாங்க, ஓடிட்டோமா?
இல்ல, இப்ப உங்களுக்கு வந்து நிறைய கட்சிகள் ஆதரவு இருக்கு, மாணவர்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்க வா- நீதிமன்றத்தில் முன்வைக்கீங்களா நீங்க?
பேசவே விடலையே சார். நாங்கள் தான் எங்களுக்கு பதிலுரை போடணும்னு கேட்குறோம், வக்காலத்து போடணும், கவுண்டர் போடணும், டாக்குமெண்ட் போடணும்னு கேட்குறோம். விடலையே. அவங்க டக்கு டக்குன்னு அவசரமாலாம் முடிச்சிருக்காங்க. எங்களுக்கு எல்லா வாய்ப்பும் வழங்கலையே.
அரசு சார்பில் இருந்தோ இல்ல காவல்துறை சார்பில் இருந்தோ சேப்பாக்கத்துலயோ இல்ல வேற இடம் தரோம் அங்க போய் போராட்டம் நடத்தீங்கன்னு உங்களுக்கு ஏதாவது உத்தரவு கொடுக்குறாங்களா? இல்ல என்ன சொல்றாங்க அரசு தரப்புல இருந்து நீதிமன்றத்திலயோ வெளியவோ?
இல்லை, இது வரைக்கும் அவங்க இது வரைக்கும் அவங்க எதுவும் பேசலை. நீதிமன்றத்தில் அந்த மாதிரி சொல்ல, கோர்ட்டு தீர்ப்பில் ஒன்று சொல்கிறாங்க, அனுமதிக்கப்பட்ட இடத்துல போராடலாம்னு சொல்கிறாங்க.
ஒருவேளை உங்களை அப்புறப்படுத்தி வேற ஒரு மண்டபத்திலே அடைச்சு வச்சா அதற்கு அடுத்து என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க? ஒருவேளை வேற ஒரு இடத்துல அடைச்சு வச்சு இங்கேருந்து வலுக்கட்டாயமா பேருந்துல அழைச்சு சென்று ஒரு இடத்துல அடைச்சு வச்சா அடுத்த கட்டமா என்ன திருப்பி வருவீங்களா?
திருப்பி வருவோம், வருவோம், ஓட மாட்டோம், வீட்டுக்கு போக மாட்டோம்.
சார் இப்ப திமுக சார் இப்ப திமுக
அப்பீல் போனால் உச்ச நீதிமன்றம் தான் போக முடியும்.
சார் இப்ப திமுக
இங்கே டிவிஷன் பெஞ்சுனா விரைவில் போவோம் சார். இப்போ தான் போராட்டத்தில் இருக்கோம், பேச்சுவார்த்தை இருக்கோம். நாங்கள் அடுத்தடுத்து முடிவு எடுக்கணும்ல.
முடிவெடு.
எவ்வளோ கஷ்டங்களை தாண்டி இந்த பதிமூணு நாளில் இருக்கோம், எவ்வளோ அழுத்தங்களை தாண்டி இருக்கோம், எவ்வளோ மிரட்டல்கள் தாண்டி இருக்கோம், எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் நிற்கிறோம். எங்களுக்கு நேரம் ஆசுவாசப்படுத்தி அடுத்தடுத்து போவோம். அதெல்லாம் தாண்டி இந்த பக்கம் களத்தில் நிற்போம்.
இப்ப காவல்துறை கூட்டி வந்தது ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்தணும்.
உங்களை வந்து உளவியல் ரீதியா உங்களை வந்து ஈர்த்து போக செய்யறாங்க.
சார்? பதிமூணு நாள் ஒரே இடத்துல தொடர்ந்து இருக்கிறோம். போலீஸ்காரங்க பேசுகிறாங்க, மாநகராட்சி பேசுகிறாங்க, எல்லா சைட்லேயும் முடியாது முடியாது நீ போன்றாங்க, ராமிரெட்டிக்கு சாதகமாக நிற்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி களத்தில் நிற்கிறதுன்றது இந்த சமூகத்தில் முடியாது முடியாதுன்னு சொல்கிறத முடியும்னு சொல்லி நிற்கிறேன்னா ஆழ்ந்த நம்பிக்கையை மக்கள் மேலே வச்சுருக்கோம்.
சார், இப்போ திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது ஆயிரக்கணக்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ஆனா ஆளுங்கட்சியா வந்தா எந்த ஒரு போராட்டத்தையும் செவி சாய்க்க மாட்டாங்க. என்ன காரணம் நினைக்கிறீங்க
இல்லை, நாங்கள் ஒன்று சொல்கிறோம், நீங்கள் திமுக தயவு செஞ்சு தேர்தல் வாக்குறுதியில் அடுத்த தடவை தயவு செஞ்சு சொல்கிறதுக்கு மட்டும் வந்துடாதீங்க. நாங்கள் வந்து உங்களை எல்லா பணி நிரந்தரப்படுத்துவோம், எங்களை ஆட்சி கொண்டு வாங்க, தேர்தல் வாக்குறுதியை முடிச்சிருவோம், எங்களுக்கு அஞ்சு வருஷம் பத்தலை, பேலன்ஸ் வந்தால் நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சிருவோம், தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. நாங்கள் இந்த தேர்தல் வாக்குறுதியை கேட்கறனால தான் இந்த நிலைமையில இருக்கோம். முதலமைச்சரோட வாக்குறுதி கேட்கறனால தான் இன்னைக்கு நடுத்தெருவில் நாங்கள் நிற்கிறோம். அவரோட கடிதத்தினால தான் நாங்கள் நிற்கிறோம். அடுத்த தடவை தயவு செஞ்சு கடிதமும் கொடுக்காதீங்க, தேர்தல் வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்கறதுக்கு நீங்கள் தகுதி இழந்தவர்களாக மாறிங்க. எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றலாம்.
நன்றி நன்றி நன்றி.
துணை முதல்வர் துணை முதல்வர் வந்துட்டு கூலி படத்தோட ரிவ்யூ போட்டிருக்காரு. இங்க ஒரு பெரிய ஒரு மக்கள் பிரச்சனை போய்க்கு இருக்கு. ஆனா இது சம்பந்தமா எதுவுமே பேசாம கூலி படத்தோட ரிவ்யூ போட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
சார், படத்துக்கு போனால் காசு வரும் சார், படத்தில் எதனா பண்ணால் காசு வரும். அடுத்த ரெண்டு மூணு படங்களை ப்ரொடியூஸ் பண்ண கூட கொடுப்பாங்க. நாங்கள் என்ன சார் கொடுப்போம்? உடம்புல வேர்வை ரத்தையும் தான் எங்கள் தொழிலாளி கொடுப்பாங்க, எங்கள் சங்க தொழிலாளி. எங்கள் ஜனங்கிட்ட என்ன சார் இருக்குது? ரத்த உழைப்பு இருக்குது, ஓட்டு இருக்குது. அதை வச்சு பெரிய ஆளுங்க நல்லா சம்பாதிக்கலாம். தேட்டரில் போய் கை தட்டினா ஃபஸ்ட்டு ஷோவில் நல்லா சம்பாரிச்சு போகலாம். அவங்களாம் வாழணும் சார், ப்ரொடியூசர் வாழணும், பெரிய பெரிய நடிகர்கள் வாழணும் சார். அதுக்கு தானே சார் சார் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எங்களை மாதிரி ஆளுங்களா சார் முக்கியத்துவம் கொடுப்பாங்க? ஒன்று பண்ணுவாங்க சார், எங்களை மாதிரி நடித்தா நல்லா கலெக்ஷன் ஆகும், கடைசி படம் ஒரு ஐம்பது கோடி வசூல் ஆகணும் வேணா நடிப்பாங்க சார்.
சார்? இப்போ Sekar பாபுவோட தலையீடுகள் அதிகமா இருக்கு.
Okay, thank
அவருக்கும் துறைக்கும் சம்பந்தமே இல்லை. ஏன் சார் அவர் தலையிடுறாரு இதுல?
அவர் தலையிடுறதை நீங்கள் அவங்ககிட்ட கேட்டால் உங்களுக்கு எப்படி பதில் சொல்லுவாங்க உங்களுக்கே தெரியும்.
thank you.
உங்களுக்கு எவ்வளோ மரியாதையாக சொல்லுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நான் உங்களுக்கே தெரியும் நாங்கள் நினைக்கிறோம். எந்த தலையீடு வந்தாலும் நாங்கள் ஒன்றா தான் நிற்போம்.
நன்றி.
Okay okay.